சொல்லி அடித்தாங்க மல்லின்ற மாதிரி நம்ம மல்லி நினச்சதை சாதிச்சுட்டாங்க. என்னடா சொல்கிறேன்னு கேட்கலாமாங்க. நம்ம விஜயை ஒரு வழியாக நல்லபடியாக வெளியே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் மல்லி மட்டும் இல்லைங்க, முக்கியமான காரணம் பெரியம்மா, இன்னொரு பக்கம் நம்ம இன்ஸ்பெக்டர், இன்னொரு பக்கம் நம்மளோட விஜயம்மா. இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டாக சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டி அதனால தான் ராஜேஸ்வரி ஈஸியாக கவுக்க முடிஞ்சது, விஜயை வெளியே எடுக்க முடிஞ்சது. இது எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி தேவையில்லாமல் வாயை கொடுத்து வம்புல மாட்டி இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. அன்றைக்கி பெரியம்மா வந்தால் போய் டீசெண்டாக பேசி வெளியே அனுப்பிச்சிட்டு இருந்தா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிம்பிளாக போயிருக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வளவலா கொலகலான்னு பேசி வாயை கொடுத்து அவங்களே ஆதாரத்தை கொடுத்துட்டாங்க. அந்த ஆதாரத்தை அவங்க எடுத்துகிட்டு போய் கோர்ட்டில் கொடுக்க, இதனால் விஜய் பக்கம் எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் மேலே எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இது ராஜேஸ்வரிக்கு எதிராக மாறுது. இதனால் ராஜேஸ்வரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஓடி ஒளிய போகிறாங்களான்னு கேட்குறீங்களா? ஆல்ரெடி மாட்டிக்கிட்டாங்க போலீஸில். இனிமேல் உள்ளே வச்சு நொங்கெடுக்க போகிறாங்க ராஜேஸ்வரிக்கு. அவங்கள விஜய் மன்னிச்சு விட்டு இந்த கேஸ்லாம் அவங்கள வெளியே எடுப்பாங்களா, இல்லை நீ எந்த எதையாவது போ, தம்பின்னு கூட பார்க்காம எனக்கே நீ விபூதியடிக்க பார்த்தல, நீ இப்போ மாட்டி சாவு அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி விடுவாரா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம விஜய் ஒரு வெளியே ரிலீஸ் ஆகிட்டாங்க. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ராஜேஸ்வரியை பார்த்து நறுக்குன்னு நாலு கேள்வி கேட்டு முடிச்சுட்டு அவங்கள போலீஸ் தூக்கிட்டு போக நம்ம விஜய், மல்லி, நம்ம விஜயம்மா, வெண்பா குட்டி, அதுக்கப்புறம் பெரியம்மா எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு கெட்டது கெட்டதாகவே போட்டோம், எல்லாம் முடிஞ்சிச்சு, நீ போகக்கூடாது போயிட்டு வந்திருக்கு, நீ வெளியே வேறுன்னு சொல்லிட்டு நம்ம விஜயம்மா வந்து ஆரத்தி திஷ்டி சுற்றுறதுக்காக ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து சுற்றுறாங்க. சுற்றி கற்பூரத்தெல்லாம் கீழே கொட்டிட்டு எல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. அந்த டைமில் நம்ம பெரியம்மா நக்கல் தாங்கலைங்க. ஆமாங்க, ஆரத்தி சுற்றும் போது மாப்பிள்ளை என்ன பார்க்குறீங்க, சுற்றுறாங்களே, தட்டில் ஒரு ஐயாயிரம் ரூபா எடுத்து வைங்க அப்படின்னு சொல்ல அஞ்சு பைசா இல்லைன்ற மாதிரி மனுஷன் ரியாக்ஷன். ஆமாங்க, அக்கௌண்ட்டு பிளாக் ஆகி பத்து பைசா பாக்கெட் இல்லாமல் ஜெயிலேருந்து வர்றாரு. என்ன காசு கொடுப்பாரு சொல்லுங்கள். அப்புறம் சுமாராக எல்லாம் ஃபன்னாக போயிட்டு எல்லாம் உள்ளே போயிடுறாங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரியோட டாபிக் அங்கெல்லாம் எடுப்பாங்களா, ராஜேஸ்வரியை பற்றி பேசுவாங்களான்னு கேட்டிங்கன்னா பேசுவாங்க. எது வரைக்கும்? ராஜேஸ்வரியை மறக்கிற வரைக்கும், இல்லை ராஜேஸ்வரி இந்த வீட்டுக்கு திரும்ப வர்ற வரைக்கும். அவங்கள திரும்ப இந்த வீட்டிலேருந்து எடுத்து கனடாவுக்கே துரத்தி விடுவாங்களா, இல்லை திரும்ப கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜய்க்கு மூளை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் நம்ம ராஜேஸ்வரியை வீட்டுக்குள்ளே திரும்ப விடக்கூடாதுங்க. என்னதான் அக்கா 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 அப்படின்ற பாசம் இருந்தாலும் அவங்க மிகப்பெரிய துரோகி. சொத்து வேணும்னு கேட்டிருந்தா விஜய் எழுதி கொடுத்துருப்பாருங்க. அதை விட்டு இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணி முல்லை மாதிரி முடிச்ச வைக்கிறதெல்லாம் பண்ணி ஏமாற்றி எழுதி வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஆனால் அப்படி ஒரு தப்பை பண்ணிட்டாங்க நம்ம ராஜேஷ். அந்த தப்புக்கு தண்டனையாக அவங்க ஜெயிலில் இருக்கிறதா நல்லது, இல்லைனா ஜெயிலேருந்து இவங்க வெளியே எடுத்தால் கனடாவுக்கு கூப்பிட்டு போகிறதாங்க ரொம்ப நல்லது. இல்லைனா அவங்கள சும்மா தண்டத்துக்கு வச்சுட்டு இருந்தாலும் பிரயோஜனம் இல்லைங்க, யூஸ்லெஸ். ஓகேங்களா? ஆனால் நம்ம டைரக்டர் என்ன பண்ணுவார்னு உங்களுக்கே தெரியும். ராஜேஸ்வரி இதுலேருந்து எப்படி காப்பாற்றலாம், இதுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இது அவங்க மேலே ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரியை வெளியே விட்டுட்டு அவங்க வேறு ஏதாவது புதுசாக வேறு யாரான ஒரு ஃபோர்ஜரி நேமை உள்ள தள்ளி இதெல்லாம் மாஃபிங் வீடியோ அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை போட்டு புதுசாக ஏதாவது கச்சலுக்கா புழுக்கா பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அப்படி தாங்க பண்ணுவாங்க. ஏன்னா சீரியலை இன்னும் லென்த்தாக கொண்டு போகணும். இப்படியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டா இதுக்கப்புறம் சான்ஸ் கிடைக்காது. ஸோ சீரியலை சீக்கிரம் எண்டுக்கு வந்துடும். சீரியலை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக இந்த கேஸ் என்ன கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இழுத்துட்டு போவாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேஸ் என்ன கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டு தாங்க இருக்கும். ஆனால் எத்தனை நாளைக்கு இன்னும் எவ்வளோ என்னென்ன பண்ண போகிறாங்க, இதே சீனை வச்சு எத்தனை நாளைக்கு ஓட்ட போகிறாங்க, அரைச்சமாகவே எத்தனை நாளைக்கு அரைக்க போகிறாங்க, நாங்களும் எத்தனை நாளைக்கு தான் பிடிச்ச புளியே பிடிச்சிட்டு இருக்குதுன்னு எங்களுக்கு புரியல. புளி வலை கடிச்சி பிடிச்ச கதையாக இருக்குங்க. சுற்றிக்கிட்டே தான் இருக்கணும். விட்டால் ஒன்று ஆள் காலி, இல்லை புலி காலி, இல்லை ஆள் ஓடணும், இல்லை புலி ஓடணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயம் தான் இருக்குது. இல்லை புலி ஆள் அடிக்கணும், ஆள் புலி அடிக்கணும். இதில் எதுவுமே நடக்கலைன்னா அங்கே ஒன்றுமே நடக்காமல் போகிறது வாய்ப்பே இல்லை. ஏதாவது ஒன்று நடந்தே தீரும். ஒன்று புலிவாலை விட்டால் புலி ஓடணும், இல்லை பிடிச்சவனை கடிக்கணும், இல்லை பிடிச்சவன் புலியை அடிக்கணும், இல்லை ஓடணும். இது ஏதாவது ஒன்று நடந்தே தீரும். ஸோ அந்த மாதிரி தாங்க மல்லி சீரியலில் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ் என்ன கொஞ்சம் இந்த வாரம் ஃபுல்லாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இழுத்துட்டு தான் போவாங்க. ஏன்னா இப்போயே முடிச்சிட்டா இந்த வாரம் சீக்கிரம் எபிசோட் முடிஞ்சிடும். அடுத்தது என்னென்னு டேரக்டர் வச்சு அவருக்கு மண்டை வலி எடுத்து பசி எடுத்து அவர் சாப்பிட போய் அந்த சாப்பாட்டுக்கு ஒரு அமௌண்ட் ஆகி அங்கே அமௌண்ட்டு கட்டினது பற்றாமல் அங்கே சாப்பிட்டுட்டு வந்ததுனால அவருக்கு கொலஸ்ட்ராலு, பிபி, சுகரு இன்னும் என்னென்ன ஏறுமோ தெரியாது. அதெல்லாம் ஏறி அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண ஹாஸ்பிட்டல் போக, ஹாஸ்பிட்டல் போய் அவங்க டேப்லெட் எழுதி கொடுக்க, அவங்களுக்கு ஒரு பீஸை கடை கொடுக்க, கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் டயட் கண்ட்ரோல் பண்ணணும், இது இதுதான் சாப்பிடணும், அவங்க ஒரு லிஸ்ட்டை கொடுக்க, அந்த லிஸ்ட்டை வந்து நம்ம டைரக்டருக்கு வந்துட்டு பார்த்து அதை சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்து அதை வீட்டில் கொடுக்கணும். சூப்பர் மார்க்கெட்லேயும் காசு போச்சு, டாக்டர்கிட்டையும் போச்சு. வீட்டில் கொடுத்தா வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க, ஐயோ நீ எல்லாம் ஒரு டைரக்டராக இப்பயும் உடம்பு சரியில்லையா, அப்படி சீக்கிரம் போய் தொலைஞ்சிடாத அப்படி இப்படின்னு அவங்க பொண்டாட்டி அவர் திட்ட, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனை மாட்டிப்பாருங்க. ஸோ அதனால் அவர் ஃப்ரீயாக இருக்கணும், வீட்லேயும் நிம்மதியாக இருக்கணும், ஹாஸ்பிட்டலில் போகக்கூடாதுன்னு நினச்சா சீரியலை ஸ்மூத்தாக கொண்டு போகணும். ஸ்மூத்தாக கொண்டு போனால் எப்படி ஸ்மூத்தாக கொண்டு போகலாம்? இதுக்கு ஒரே வழி, இதே எபிசோடை இன்னொரு வாரத்துக்கு இழுக்கிறோம். இப்படியே இழுத்துக்கிட்டே போகிறோம், ஜவ்வா இழுக்கிறோம். இழுத்து சீரியல் அப்படியே அப்படியே பஞ்சு மிட்டாய் பிச்சா, சாரி பஞ்சு மிட்டாய் இல்லைங்க, என்ன மிட்டாய் இது, பஞ்சு மிட்டாய் மாதிரி ஒரு மிட்டாய் அந்த காலத்துலலாம் வாட்செல்லாம் கட்டி கொடுப்பாங்க. அது பேர் என்ன மிட்டாய், ரோஸ் மிட்டாய்ன்னு ஞாபகம் இல்லை, வாட்ச் மிட்டாய் என்னென்னமோ சின்ன வயசு பேருங்க ஞாபகம் இல்லை. அந்த மிட்டாய் மாதிரி அப்படியே இழுக்கு இழுக்க லப்பர் மாதிரி அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் அப்படியே சுற்றி கடிச்சு சாப்பிட வேண்டியதான். ஸோ நம்ம டைரக்ட் இப்படி தான் பிளான் பண்ணுவார். பஞ்சு மிட்டாயின்னு சொன்னோன்னே பசி எடுத்துக்கிச்சே. சரி ஓகே, இப்போதைக்கு சீரியல் இப்படி தான் போகுங்க. இருந்தாலும் பஞ்சு மிட்டாயின்னு சொல்லி பசி எடுத்துக்கிச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜெரின் அண்ணன் ஒருத்தர் இருக்காருங்க, ஜெரின் அவர் பேர், ஜெரின் டேனி பாப்பு. அவர் வந்து சிக்கன் குழம்பு கொடுத்தாரு, கூடவே ஃபிஷ் ஃப்ரை கொடுத்தாரு. பக்கம் நவீன்றவன் மோர் குழம்பு கொடுத்தான். இன்னொருத்தன் சாலடு கேரட்டு வெள்ளரிக்காய் கொடுத்தான். இன்னொருத்தர் ஏதோ ஒரு குழம்பு கொடுத்தான், ஆ ரசம் கொடுத்தாரு. இன்னொருத்தர் மிச்சர் கொடுத்தாரு. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்துட்டும் இப்போ எனக்கு பசிக்குதுன்னா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல நண்பர்களே. இந்த பசிக்கு எதனா ஒரு தீர்வு சொல்லுங்கள். பசியை அடக்குவது எப்படி அப்படின்னு உங்களுக்கு யாருக்கா வந்துச்சா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு வேளை சாப்பிட வேண்டியதாக இருக்குது, அதிகபட்சம் நாலு அஞ்சு வேளை சாப்பிட வேண்டியதாக இருக்குது. எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், ரெண்டு வேளை மட்டும் சாப்பிட்டு நிம்மதியாக திருப்தியாக சந்தோஷமாக எப்படி இருக்கலாம் அப்படின்ற விஷயம் யாருக்கா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இப்படிக்கு this is your all tata see bye. ஆனால் ஒரு விஷயம் உறுதிங்க, நம்ம டைரக்டர் இந்த ஸ்டோரியை இப்படியே இழுத்துக்கிட்டே தான் போவார் ஜவ்வா. யாருக்கெல்லாம் டைரக்டர் மேலே கோவம் இருக்கோ அவங்களாம் டைரக்டர் திட்டுங்க, பாவம் என்ன மாதிரி அப்பாவை திட்டாதீங்க. பாய்.